இளையோரின் கனவு என்று எனக்கு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலுமேயே பிரமிப்பாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக நான் பேச ஆரம்பித்தேன். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே ஆரம்பித்த அந்த பயணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகியிருக்கிறது. பத்தாண்டு காலத்தை நான் நிறைவு செய்திருக்கிறேன். பதினோராம் ஆண்டிலே நான் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது இப்படி ஒரு பிரம்மாண்டமான மேடையை, இவ்வளவு அறிஞர்கள் இருக்கக்கூடிய இந்த மேடையிலே இந்த சிறியவளையும் பேச வைத்து அழகு பார்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? உடன்பிறப்புகளுக்கு என்றைக்குமே ஆதரவு தரக்கூடிய தலைவர் தான் திமுக தலைவர் தளபதி அவர்கள். கொடி பிடிக்கக்கூடிய தொண்டனுக்கு கூட முடிவெடுக்கக்கூடிய உரிமை வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர். யாரெல்லாம் இந்த கழகத்திற்காக உழைக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த கட்சிக்காக பாடுபடுகிறார்களோ, ஒருபோதும் தளபதி அவர்கள் அவர்களை கைவிட மாட்டார். எல்லாரும் சொல்றாங்களே, தளபதி அவர்களுக்கு விவரம் தெரியல, அவருக்கு பிழைக்க தெரியல, இந்நேரம் ஆட்சியை பிடிச்சி அரியணையில உட்கார்ந்துருக்கலாம்னு சொல்றாங்களே. நான் கேட்கிறேங்க, the role model of youngsters, இளைய சமுதாயத்தினுடைய முன்மாதிரி தளபதி அவர்கள் எப்படி குறுக்கு வழியிலே ஆட்சியை பிடித்து அதை இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? தனி மனிதனுடைய வெற்றி அது வளர்ச்சியாகாது. ஒரு சமுதாயத்தினுடைய வெற்றி தான் நாட்டினுடைய வளர்ச்சி என்பதை நம் எல்லோருக்கும் அவர் உணர்த்தி காட்டியிருக்கிறாரா இல்லையா? நமக்கு நாமே பயணத்தின் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்கும் போனார். கிட்டத்தட்ட நான்கு கோடி மக்களை சந்தித்தார். எட்டு கோடி கைகளை பற்றி கொண்டு வீதி வீதியாக அனைத்து தரப்பு மக்களையும் பார்த்தார். எல்லா தரப்பு மக்களுடைய கோரிக்கையிலையும் கேட்டு வாங்கிட்டு வந்தார். எதற்காக? தளபதி அவர்கள் மக்கள் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கை, அக்கறைக்காக போனார். மக்களும் அவர் மீது இருந்த அந்த நம்பிக்கையின் காரணமாக தான் கிட்டத்தட்ட நாலு லட்சத்திற்கும் அதிகமான மனுக்களை தளபதி கிட்ட கொடுத்தாங்க. அந்த பயணத்தின் போது எல்லோரும் தளபதி அவர்களை விமர்சனம் செஞ்சாங்க. அவருடைய செயலை பார்த்து யாருனாலும் விமர்சனம் பண்ண முடியல. அவருடைய உடையை விமர்சனம் பண்ணாங்க, அவர் போட்டிருக்கிற கண்ணாடியை விமர்சனம் பண்ணாங்க, அவர் கையில கட்டியிருந்த வாட்சை விமர்சனம் பண்ணாங்க. சொன்னாங்க தளபதி அவர்களை பார்த்து, என்ன நீங்க ஷூட்டிங்க்கு போறீங்களான்னு கேட்டாங்க. தளபதி அவர்கள் சொன்னால், ஷூட்டிங்க்கு இல்லப்பா, நான் மீட்டிங்க்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தார்.
தளபதி அவர்களுக்கு தெரியும், நாம் பின்னால் இருந்து விமர்சிக்கப்படுகிறோம் என்று சொன்னால் நாம் முன்னால் இருக்கிறோம் என்பதை இளைய சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர் தளபதி அவர்கள். நாம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஒரு தலைவருக்கு உண்டான எல்லா தலைமை பண்புகளையும் இயற்கையாகவே பெற்ற தலைவர் தான் தளபதி அவர்கள். எந்த இடத்திலே சிரிக்க வேண்டும், எந்த இடத்திலே நாகரிகமாக பேச வேண்டும், எந்த இடத்திலே மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை இளைய சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர். ஒரு மனிதன் விழாமலே இருந்தான் என்று சொல்லுவதிலே பெருமை அல்ல, விழுந்த போதெல்லாம் அவன் எழுந்திருக்கிறான் என்று சொல்லுவதிலே பெருமை இருக்கிறது. அப்படி பார்த்தோன்னு சொன்னா, வெற்றியாளர்கள் தோற்றவர்கள் ஜெயித்தவர்களை பார்த்து செய்யக்கூடிய ஒரு சின்ன புன்னகை வெற்றியாளனின் வெற்றியின் சுவையை இழக்க செய்யும்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு சட்டமன்றத்திற்குள்ள வெற்றி அடைஞ்சிட்டோங்கிற அந்த கர்வத்துல இருந்தவங்களை பார்த்து ஒண்ணும் பண்ணல தளபதி அவர்கள் ஒரு சின்ன புன்னகை தான் செஞ்சார். பதவி போச்சா இல்லையா? வெற்றியினுடைய சுவையை இழந்தார்களா இல்லையா? அறிஞர்கள் எல்லாம் அழகா சொல்லுவாங்க, successful people have two things in their lips, smile and silence. Smile to solve the problem, silence to avoid the problemனு சொல்லுவாங்க. வெற்றியாளர்களினுடைய மிகப்பெரிய ஆயுதம் மௌனமும் புன்னகையும். புன்னகை பிரச்சனையை தீர்க்கிறது, மௌனம் பிரச்சனையை தவிர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை அழகாக இளைய சமுதாயத்திற்கு அவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். இந்த தமிழ்நாட்டில இன்றைக்கு the hero of Tamil Nadu என்று சொல்லக்கூடிய தகுதி ஒருத்தருக்கு இருக்கிறது என்று சொன்னால் நம் திமுக தலைவர் தளபதி அவர்களுக்கு தான் இருக்கிறது. ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, அவர் செய்த சாதனையை இந்த தமிழகத்தில் வேறு யாராலும் செய்ய முடியாது. நான் கேட்கிறேங்க, மேடைகளிலே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நின்று ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி வழங்கி சரித்திர சாதனை படைத்தாரே, அந்த சாதனையை வேறு எந்த தலைவராலாவது படைக்க முடியுமா? நமக்கு நாமே பயணத்தின் மூலமாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு போய் ஐந்தே மாதங்களிலே பல லட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்து அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்தாரே, அந்த செயலை வேறு எந்த தலைவராலாவது தமிழகத்திலே செய்ய முடியுமா? இன்னைக்கு எல்லாரும் புலம்புறாங்களே, இளைஞர்கள் புலம்புறாங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. தாய்மார்கள் பெரியோர்கள் எல்லாரும் சொல்றாங்க விலைவாசி அதிகமாயிடுச்சு. இன்றைக்கு ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க, விவசாயிகள் ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க.
லஞ்சம் தலைவிரிச்சாடுது, ஊழல் பெருகிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு கவர்ச்சியான அறிவிப்புக்காக மக்கள் ஓட்டு போடுறாங்க. இன்றைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, விலைவாசி உயர்ந்து போயிடுச்சுன்னா யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஒரு தேர்தல் அறிக்கை வருகிறது என்று சொன்னால் அந்த அறிக்கையிலே சொல்லக்கூடிய திட்டங்கள் நடைமுறைக்கு சாத்தியமானதா? அதுல சொல்லக்கூடியவங்க அதை செய்வாங்களான்னு மக்கள் யோசிக்க வேண்டாமா? தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, சொன்னதை செய்யும், செய்வதைத்தான் சொல்லும் அந்த இயக்கம் எது என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தேசம்தான் இது. அதுக்காக வந்தவங்களெல்லாம் ஆட்சி பொறுப்புல உட்கார வைக்கிறதா? யாருங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க? பிரதம மந்திரி பேர் தெரியாத ஒரு மந்திரி, நோட்டீஸை பார்த்து பேர் படிக்க தெரியாதவர் கல்வித்துறை அமைச்சர், அணைக்கட்டையே அட்டையால வச்சு தேக்க நினைக்கக்கூடிய அறிவாளிக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கீங்க. ஜனநாயகம்னு சொன்னா என்ன? ஜனங்களே நாயகர்களாக இருப்பதற்கு பேர் தான் ஜனநாயகம். நாம யாருக்கு ஓட்டு போடுறோமோ அவங்க தான் ஆட்சி பொறுப்புல இருக்க முடியும். இந்த நாட்டை பற்றி சிந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு இளைஞர்களுக்கு இருக்கு. இந்த நாடு என்கின்ற சக்கரத்தை இயக்கக்கூடிய அச்சாணி எதுன்னு கேட்டா அரசியலமைப்பு. அப்ப அந்த ஆட்சி பொறுப்பை யாருக்கு நம்ம கொடுக்கணும்? ஆட்சி பொறுப்பு அப்படிங்கிறது என்ன? வெறும் நுனிப்புல்லா? அது தலைவர்கள், தலைமை பண்பு மிக்கவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பரிசு அது. இன்றைக்கு யாருக்கு நம்ம கொடுத்திருக்கோம்? இந்த தமிழகத்திலே மாண்டு போன மனித நேயம் மீண்டு எழ வேண்டும் என்று சொன்னால், தமிழக விவசாயிகளினுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு ஒரே வழி நம் திமுக தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சரானா மட்டும்தான் முடியும். எப்படி இந்த தமிழகத்திலே அனைவருக்கும் கல்வி கட்டாய கல்வி என்று இருக்கிறதோ, அதுபோல படித்த இளைஞர்கள் எல்லோருக்கும் வேலை கட்டாய வேலை என்று வேண்டும் என்று சொன்னால் அதற்கு திமுக தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராகணும். ஒரு நேர்த்தியான சமூகத்தினுடைய மாற்றத்திற்காக, தமிழக மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக, தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய தளபதி அவர்களை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு இரத்தமும் சதையுமாக ஒவ்வொரு இளைஞர்களினுடைய நெஞ்சத்திலும் பதிய வேண்டும். லட்சிய பயணத்திலே தளபதி அவர்கள் விதையாய் விழுந்தார், இன்றைக்கு மரமாக முளைத்திருக்கிறார். நாளை இந்த ஊழல் ஆட்சியை கிழித்தெறிய விரைவில் அவர் வரத்தான் போகிறார். ஆக தளபதி அவர்களை அரியணையில் அமர்த்தி பார்ப்பதையே இளையோரின் கனவாக வைத்து கொண்டு அதை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லோரும் பாடுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.